கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் பாரூர் பெரிய ஏரியிலிருந்து கிழக்கு மற்றும் மேற்கு பிரதான கால்வாய்கள் மூலம் இரண்டாம் போக பாசனத்திற்காக விவசாய பெருமக்களின் கோரிக்கையினை ஏற்று 2397.42 ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும் வகையில் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி முதல் மே மாதம் 8ஆம் தேதி முடிய 120 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் ஆணையிடப்பட்டுள்ளது. அதன்படி பாரூர் பெரிய ஏரியில் தற்பொழுது உள்ள நீர் இருப்பு மற்றும் கால்வாயில் வந்து கொண்டிருக்கும் நீர்வரத்தை கொண்டும் மேலும் பருவமழையை எதிர்நோக்கியும் பாரூர் பெரிய ஏரியிலிருந்து கிழக்கு பிரதான கால்வாய் மூலம் வினாடிக்கு 50 கன அடி வீதமும் மேற்கு பிரதான கால்வாய் மூலம் வினாடிக்கு 20 கன அடி வீதமும் ஆக மொத்தம் வினாடிக்கு 70 கன அடி வீதம் 120 நாட்களுக்கு முதல் 5 நாட்களுக்கு நாற்றுவிட தண்ணீர் விட்டு பிறகு முறை பாசனம் வைத்து 3 நாட்கள் கால்வாயில் தண்ணீர் திறந்துவிட்டோம். 4 நாட்கள் மதகை மூடி வைத்தும் மிதல் போக பாசனத்திற்காக இன்று 9/1/2026 வெள்ளிக்கிழமை தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இதன் மூலம் போச்சம்பள்ளி வட்டத்தில் உள்ள பாரூர், அரசம்பட்டி, பென்றஅள்ளி, கீழ்குப்பம், கோட்டப்பட்டி, ஜிங்கல் கதிரம்பட்டி மற்றும் தாதம்பட்டி உள்ளிட்ட 7 ஊராட்சிகளின் பல்வேறு கிராமங்களில் உள்ள நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது.